தன் தாயை கடைசி வர ஏன் ஸ்திரியேனு கூப்பிட்டாருன்றதோட விளக்கத்தை முந்தின காணொலியில பார்த்தோம் இந்த காணொலியில இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நிலையில் யோவான பார்த்து அதோ உன் தாயின்னு சொல்றாரு இயேசுவே மரியாதை தாயின்னு சொல்லல இயேசுவுக்கு சகோதரரும் இருக்காங்க ஏன் தன் சீசன் ஆகிய யோவான் இடத்துல அதோ உன் தாயின்னு சொல்லணும் இதன் விளக்கத்தை இந்த காணொலியில பார்க்கலாம் இந்த காணொலிய விவரிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெளிவுபடுத்திக்கிறேன் காணாவூர் கல்யாணம் ஆதியாகமும் மூன்று பதினைந்தின் தீர்க்க தரிசன நிறைவேறுதல் ஆதியாகமும் மூன்று பதினைந்தின் படி ஸ்திரியின் வித்து ஏசு கிறிஸ்து அப்படின்னா இங்க ஸ்திரின்றது மரியாள் மரணம் ஆதாமால வந்தது நித்திய ஜீவன் ஏசுவால வந்ததுன்னா ரெண்டாவது ஆதாம் ஏசு கிறிஸ்து தானே அப்ப புதிய ஏற்பாட்டில் இயேசு ஆதாமாகவும் மரியாள் ஏவாலாகவும் பார்க்கப்படுறாங்க ஆதியாகவும் மூன்று பதினைஞ்ச மனசில் வைத்து இந்த காணொலியை பார்த்தா மட்டுமே நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும் சரி இப்ப அதோ உன் தாய் ஸ்திரியே அதோ உன் மகனோட விளக்கத்தை பத்தி பார்க்கலாம் மரியால காணாவூர் கல்யாணத்திலையும் சிலுவையில் அறையப்பட்ட நிலையிலும் தான் ஏசு ஸ்திரியேன்னு கூப்பிடுறதா யோவான் எழுதியிருப்பாரு இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கும் உள்ள ஒற்றுமையை பார்க்கணும் முதல்ல இந்த காணாவூர் கல்யாணத்துல திராட்சரசம் இல்லைன்னு மணவாளன் கிட்ட தான் சொல்லணும் ஆனா மரியால் இயேசு கிட்ட ரசம் இல்லைன்னு சொல்றாங்க இயேசு கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தவரை தவிர மணவாளன் இல்லை இங்க இயேசுவிடம் மறியால் திராட்சியரச குறைவுன்னு சொல்லல திராட்சரசம் இல்லைன்னு சொல்றாங்க இங்க மரியாள் இயேசுவின் தாய் கிடையாது ஸ்திரி அதாவது ஏவாள் இந்த ஏவாள் ஆதாமிடமிருந்து உண்டாக்கப்பட்டவள் அதே போலதான் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து உண்டாக்கப்பட்டதுதான் சபை அப்ப ஏவாள் ஸ்திரி மட்டுமல்ல அவள் தான் சபையும் கூட பழைய ஏற்பாட்டில் ஏவாள் சபை என்றால் புதிய ஏற்பாட்டில் இரண்டாவது ஏவாள் மரியாள் மரியாள் ஏசு கிறிஸ்துவின் சபையையும் குறிக்கும் சபைக்கு இன்னொரு பேரும் உண்டு அதுதான் மனவாட்டி அப்ப மரியாள் மணவாட்டியை அடையாளப்படுத்துவது கானாவூர் கல்யாணத்துல மரியாள் மனவாட்டியாக திராட்சரசத்தை பத்தி கேக்குறாங்க அதுக்கு ஏசு என் வேலை இன்னும் வரலன்னு சொல்றாரு அப்ப அவருடைய வேலை எப்ப வரும் அவருடைய வேலை வர்றதுக்கும் ரசத்துக்கும் என்ன சம்பந்தம் இத பற்றி லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாள் வர்றதுனால பேதுருவையும் யோவானையும் கூப்பிட்டு பாஸ்காவை புசுக்கும்படிக்கு மேல் இயேசு ஆயத்த பண்ண சொல்றாரு அவங்க போய் அவர் சொன்னபடியே பாஸ்காவா ஆயத்தப்படுத்துறாங்க இப்ப பேதுருவும் யோவானும் ஆயத்தம் பண்ண பிறகு அடுத்த வசனம் சொல்லுது போது அவரும் அவருடனே கூட பன்னிரண்டு இருந்தார்கள் அப்ப வேலை எப்ப வரும்னு கேட்டா அப்போசிலராகிய பேதருவும் யோவானும் சபையை அதாவது மனவாட்டியை ஆயத்தம் பண்ணின பிறகு ரசம் பானம் பண்ணப்படும் ஏசு சொல்றாரு தேவனுடைய ராஜ்யத்திலே இது நிறைவேறும் அளவும் நான் இனி புசிப்பதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் இப்படி சொல்லிட்டு ரசம் பானம் பண்ண போற நாளையும் குறிப்பிட்டு சொல்றாரு தேவனுடைய ராஜ்யம் வரும் நான் திராட்சை பழரசத்தை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் இதுக்கு என்ன அர்த்தம்னா மனுஷங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை மீண்டும் புதுப்பித்த பிறகு இயேசுவின் கல்யாண விருந்தில் அதாவது ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்தப்பதான் மறுபடியும் அவர் தன் சபையாகிய மனவாட்டியோட இந்த திராட்சை பழரசத்தை பானம் பண்ண போறதா சொல்றாரு ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்தில பரிமாறப்படும் திராட்சை ரசம் இல்லை திராட்சை பழரசம் இந்த திராட்சை பழரசத்தை அவரோடு சேர்ந்து பானம் பண்ணணும்னா நீங்க உங்களை பிசாசு அடையாளப்படுத்துற ஸ்திரியா இருக்கக்கூடாது இயேசுவோட மனவாட்டியா இருக்கணும் சரி இப்ப யோவான் கிட்ட ஏன் தன் தாயை ஒப்படைக்கிறாருன்னு பாக்கலாம் பாஸ்காவுக்கு ஆயத்த பண்ண சொல்லி பேதுருவையும் யோவானையும் சொல்றாரு நீங்க ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும் பேதுரு கிட்ட பரலோகத்தின் திறவுகோல கொடுக்கறாரு யோவான் கிட்ட தன் தாயாகிய அதாவது சபையை மனவாட்டியே ஒப்படைக்கிறாரு ஏன் பேதரு கிட்ட ஒப்படைக்காம யோவான் கிட்ட ஒப்படைக்கிறாரு தெரியுமா இயேசுவின் கடைசி வரைக்கும் அதாவது சிலுவையில் அறையப்பட்ட நிலையில் கூட அவரோடு இருந்தது யோவான் தான் பேதரு பயந்து ஓடிட்டாரு அது மட்டுமல்ல இங்க ஒரு பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா பேதுரு இயேசுவுக்காக இரத்த சாட்சியா மறிக்க போகிறவர் ஆனா யோவான் அப்படி இல்ல ஏசு வரும் வரை உயிரோடு இருக்கிறவர் இந்த மனவாட்டியும் உயிரோடு மத்திய ஆகாயத்துல இயேசுவ சந்திக்க போகிறவள் அதனாலதான் மனவாட்டி சபையாகிய மரியாலை இயேசு யோவான் இடத்துல ஒப்படைக்கிறாரு அது மட்டும் இல்ல இயேசுவுக்கும் மனவாட்டி சபைக்கும் இன்னும் ஒரு மிக முக்கியமான உறவு இருக்கு அதுதான் ஆசாரியருக்கும் ராஜாக்களுக்கும் உள்ள உறவு லேவி கோத்தரத்தை சேர்ந்தவள் அவளுடைய கணவன் யோசிப்பு யூதா கோத்தரத்தை சேர்ந்தவன் யூதா கோத்திரம் ராஜாக்களுக்கானது லேவி கோத்திரம் ஆசாரியர்களுக்கானது இங்க இயேசு ராஜாவையும் மணவாட்டி சபை ஆசாரியத்துவத்தையும் குறிக்கும் இயேசு ராஜாவாகிய மனவாளனாக தன் சபையை மனவாட்டியை சந்திக்க வராரு இந்த தான் ஒன்னு பேதிரு ரெண்டு அஞ்சுல இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பழிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள்னு பேதரு சொல்றாரு அதாவது மெல்கி சதேக்கின் முறைமையின்படி இந்த ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் சேர்ந்து ஆயிரவரிடம் கர்த்தரோடு அவரை வணங்கி அவரோடு கூட அரசால போறாங்க இயேசுவை தன் கர்ப்பத்தில் சுமந்து பெற்றால் மட்டும் மனவாட்டி ஆகிவிட முடியாது இயேசுவின் மனவாட்டி சபையின் முக்கிய தகுதி என தெரியுமா இயேசுவை தன் மகனாக இல்ல தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஜலத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் மறுபடியும் பிறந்திருக்க வேண்டும் இரண்டாவது தகுதி மெல்கி சதேக்கின் முறைமையின்படி தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவனா தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பாக இருக்க வேண்டும் இந்த ரெண்டு தகுதியும் இருப்பதுதான் மனவாட்டி ஆவி கூறிய பிரகாரமா மரியாள் இயேசுவின் மனவாட்டி சபையை குறித்தாலும் உலகத்துக்குரிய வகையில் அவர் இன்னும் இயேசுவை தன் ரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத ஞானஸ்தானமும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகமும் மறுரூப வாழ்க்கையும் இல்லாத ஒருவரும் தாயாக இருந்தாலும் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கவே முடியாது இந்த மரியாழை மனவாட்டி சபைன்னு சொல்லியாச்சு ஆனா உலக பிரகாரமா அவர் இன்னும் தகுதியாகல அப்ப இவர் தகுதியாக என்ன செய்யணும் இயேசு தன் மூன்று வருட ஊழியத்துல பனிரெண்டு அப்போசிலர்களை தனக்கு பின் அவருடைய ராஜ்யத்தை கட்டுபவர்களாக தேர்ந்தெடுத்தாரு அதிலும் யோவானும் பேதர்வும் பிரதான சீஷர்கள் இந்த ரெண்டு பேரும் தான் இயேசுக்கு பிறகு அவருடைய சபையை துவங்கியவர்கள் பரலோக ராஜ்யத்தில் நுழைய இயேசுதான் வழி தேவனுடைய ராஜ்யத்தில் நுழைய விரும்புற ஒவ்வொருவரும் அவரை பின்பற்றணும்னு நினைச்சா அது இந்த அப்போஸ்தலர்கள் மூலமா மட்டுமே முடியும் ஏன்னா தான் இயேசுவோட இருந்து அவருடைய போதனைகளை கேட்டவங்க அவர் செய்த அற்புதங்களை பார்த்தவங்க மட்டுமல்ல தேவனுடைய ராஜ்யத்துல நுழைய விரும்புவோர்களுக்கு வழிகாட்டுவதற்காக இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இப்ப இந்த மரியால் பரலோக ராஜ்யத்துல நுழைய வேண்டும்னா அது இந்த அப்போஸ்தலர்கள் வழிகாட்டும்படி நடந்தாதான் முடியும் உலக பிரகாரமாவே இயேசுவை மகனாக பாக்குற மரியாலை பரலோக ராஜ்யத்திற்குள் வழிநடத்துவதற்காக இயேசு தெரிந்தெடுத்த அப்போசலர் தான் யோவான் இவர்தான் தான் சீஷர்களிலே இளையவர் நீண்ட ஆயுளோட மறிக்கப் போறவர் இவரிடத்துல தான் தன் தாயை ஒப்படைக்கிறாரு இந்த நிகழ்வுக்கு பிறகு மரியாளுக்கு இயேசுவை பற்றிய கண்ணோட்டமே மாறுது இப்ப மரியாள் பரலோக ராஜ்யத்திற்குள் நுழைய என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அதுல தன்னை முழுமைய ஈடுபடுத்திக் கொள்றாங்க பெந்த கோஸ்தே நாளில உபவாசிச்சு சீச்சர்களோடு மொத்தம் நூத்தி இருபது பேர் ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷை வரத்தினால் நிரப்பப்பட்டு தேவனுடைய மகத்துவங்களை பேசுறாங்க பரிசுத்த அவினால நிரப்பப்பட்டு அந்நிய பாஷை வரத்தினால நிரப்பப்பட்டு தேவனுடைய மகத்துவங்களை பேசுற நூத்தி இருபது பேர் அடங்கிய கூட்டத்துல இந்த மரியாலும் ஒருத்தர் இப்ப இந்த மரியாள் தன்னை முழுமையா தேவனுடைய திட்டத்திற்கு ஒப்பு தேவனுடைய ராஜ்யத்துல அவருடைய மனவாட்டி சபையா இருப்பாங்க இந்த வார்த்தைகளை அதோ உன் தாயின்னு சொல்லப்பட்ட யோவானும் வெளிப்படுத்தின விசேஷம் ஒண்ணு ஆறுல நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களர நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாகி இருப்பதாகனு சொல்லிட்டு வெளிப்படுத்தின சுவிசேஷம் பத்தொன்பது ஒன்பதுல பின்னும் தூதன் இந்த யோவான நோக்கி ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது சொல்றாரு மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான் இவ்வளவு விஷயத்தையும் இந்த தூதன் சொல்ல எழுதின யோவான் இன்னைக்கு நிறைய பேர் செய்யற கர்த்தருக்கு அருவறுப்பான காரியத்தை செய்றாரு அது என்ன தெரியுமா ஓவர் சென்டிமெண்ட் ஆகி இவ்வளவு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்த கர்த்தருடைய தூதனை வணங்கும்படி அவருடைய பாதத்துல விழுகிறாரு உடனே அந்த தூதன் யோவான கடிஞ்சு கொண்டு இப்படி செய்யாதபடிக்கு பார் உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சிகிட்ட சகோதரரும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன் தேவனை தொழுது கொள்னு சொல்றாரு இதை சொல்லிட்டு இப்படி எமோஷனல்ல ஆவிக்குரிய சரீரத்துல பரலோகத்துல அவருடைய ரகசியங்களை அறிந்த நீ விட்டுட்டு மற்ற நீ வணங்க வேண்டியவர் எப்படிப்பட்டவர் தெரியுமான்னு யோவானுக்கு உரைக்கிற மாதிரி இந்த வசனங்களை பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன் இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது அதின் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டவர் அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார் அவருடைய கண்கள் அக்கினி சுவாலியை போல் இருந்தன அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன அவருக்கே என்று வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமம் எழுதியிருந்தது இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார் அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே பரலோகத்திலுள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள் புற ஜாதிகளை வெட்டும்படி அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது இரும்பு கோளால் அவர்களை அரசாளுவார் அவர் சர்வ வலமுறையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மதுவுள்ள ஆடையை மிதிக்கிறார் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது அந்த தூதன் கொடுத்த எச்சரிக்கை கர்த்தராகிய இயேசுவுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையும் கனத்தையும் வணக்கத்தையும் வேற எதுக்கு கொடுத்தாலும் நியாய தீர்ப்பிலிருந்து தப்பவே முடியாது நான் சொன்ன இந்த வார்த்தைகள் மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு நடக்க போறது நமக்காக ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்தவர் இயேசு மட்டும்தான் இயேசுக்கே ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் கனமும் புகழும் துதியும் ஆராதனையும் சதா காலமும் உண்டாவதாக அவரை சந்திக்க காத்திருக்கும் ஒவ்வொருவரும் மனவாட்டிதான் அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன் எங்களோடு இணைந்திருங்கள் இது தேவராஜ்யத்தின் சுவிசேஷம்